ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனலில் Law of Attraction பற்றி பார்த்துட்டு இருக்கோம். என் பேர் PriyaVengat.
நாம் ஒரு குறிக்கோளையோ இல்லை நம்மளுடைய ஆசைகளோ நோக்கி போகும்போது நம்ம குறிக்கோள்களுக்கு எதிர்மறையான ஒரு சில விஷயங்கள் நடக்கலாம். அந்த நேரத்தில் நாம் தேர்ந்தெடுத்தது சரிதானா அப்படிங்கிற சந்தேகம் வரும். அது சம்பந்தமாக நம்ம யாருக்கிட்டையாவது கேட்டால் சரியான பதில் வரலாம், எதிர்மறையான பதில்களும் வரலாம். பாசிட்டிவாக சொன்னால் பரவாயில்லைங்க, எதிர்மறையாக ஏதும் பதில் சொல்லிட்டா நாம் அதையே நினச்சிட்டு இருப்போம். அதுவே நம்மளுடைய ஆழ் மனசுல பதிவாயிடும். அதையே நாம் சிந்திக்கிறதுனால அது சம்பந்தமான விஷயத்தை தான் நாம் ஈர்க்க தொடங்குவோம். அப்போது அந்த நேரத்தில் நான் என்ன பண்ணலாம், யார்கிட்ட அந்த விஷயத்துக்கான பதிலை கேட்கலாம், எப்படி கேட்கலாம், எப்படி கேட்டால் நமக்கு பதில் கிடைக்கும், எந்தெந்த முறையெல்லாம் கேட்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது தெளிவாக உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் ஒரு சில விஷயத்தில் முடிவெடுக்க முடியாமல் தடுமாற்றமாக இருப்போம். அந்த நேரத்தில் யார்கிட்ட கேட்டால் தெளிவான பதில் கிடைக்கலாம் அப்படின்னா, Law of Attraction பற்றி தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே தெரியும். நாம் அந்த விஷயத்துக்கான பதிலை யூனிவர்ஸ்கிட்ட கேட்கலாம். எப்படியெல்லாம் கேட்கலாம்னா, எனக்கு இந்த மாதிரி சைனை காமிங்க அப்படின்னு கேட்கலாம். நாம் எந்தெந்த விஷயத்துக்காக பிரபஞ்சத்திட்டமிருந்து பதில் கேட்கலாம்னா, ரிலேஷன்ஷிப்காக கேட்கலாம். அதாவது இப்போ நீங்கள் புதுசாக ஒரு பார்ட்னரை செலக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு எதுவும் கன்ஃபியூஷன் இருந்துச்சுன்னா அப்போது நம்ம இந்த விஷயத்துக்கான பதிலை யூனிவர்ஸ்கிட்ட கேட்கலாம். அதுக்கப்புறம் ஜாப் ரிலேட்டடாக கேட்கலாம். புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்கன்னா அதுக்காகவும் நம்ம பிரபஞ்சத்திட்டிருந்து பதிலை கேட்கலாம். அதே மாதிரிங்க நிறைய விஷயங்கள் இருக்குது. புதுசாக இடம் வாங்குறதுக்கு, இல்லை வீடு கட்டுறதுக்கு, அப்புறம் கார் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய நிறைய இருக்குது. இதுக்கெல்லாம் கன்ஃபியூஷன் வரும்போது நம்ம யூனிவர்ஸ்ட்டு வந்து பதிலை கேட்டுக்கலாம். அதாவது சைனாக நம்ம கேட்கலாம், இந்த சைன் எனக்கு காமிங்க அப்படின்னு சொல்லி அதுவே நம்ம ஆன்சராக எடுத்துக்கலாம். அந்த காலத்துலேயும் சரி, இன்னமும் கிராமப்புறங்களிலும் சரி ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒரு பெரிய விஷயத்துக்கு முடிவெடுக்க முடியாமல் கன்ஃபியூஷனாக இருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சாமி கிட்ட பூ போட்டு கேட்பாங்க. இல்லைன்னா விபூதி குங்குமம் ரெண்டையும் பேப்பரில் மடித்து சாமி முன்னாடி போட்டு பதில் கேட்பாங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி தாங்க யூனிவர்சிட்டிலேருந்தும் நம்ம சைன் கேட்கலாம். யூனிவர்ஸோட சைன் வந்து எப்படிலாம் இருக்கும்னா, ரிப்பீட்டிங் நம்பராக இருக்கலாம், கோஇன்சிடெண்ட்டாக இருக்கலாம், ட்ரீம்ஸ் அண்ட் விஷனாக இருக்கலாம், அப்புறம் வந்து நம்மளுடைய ஆழ் மனசில் வந்து ஒரு இன்ட்யூஷன் வரும், அதுவாக இருக்கலாம். இதே மாதிரி இருக்குங்க. இன்னும் நிறைய இருக்குது. என்னென்னா ரெயின்போ காமிப்பாங்க, அனிமல்ஸ் காமிப்பாங்க, பட்டர்ஃப்ளைஸ், அப்புறம் வந்து க்ளவுட் ஃபார்மேஷன், இந்த மாதிரி நிறைய இருக்குது. யூனிவர்ஸ் வந்து நமக்கு கொடுக்குற பதில்னு நினச்சிக்கலாம்.
இப்போது நான் சொல்கிற மெத்தடில் சைனை கேட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு இந்த விஷயத்த ஷேர் பண்ணுறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு பதில் வேணும் அப்படின்னா நம்ம யூனிவர்ஸே கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு தனிமையான இடத்துக்கு போயிடுங்க. அது வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தம் நேரமாக இருந்தாலும் சரி, இல்லை தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்குறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாத ஒரு இடமா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களையே நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்ணை மூடி மூணு வாட்டி மூச்சை நல்லா இழுத்து விடுங்க. உங்கள் கையை நெஞ்சு மேலே வச்சுக்கோங்க. அடுத்து யூனிவர்ஸ்கிட்ட பேசுங்க. எப்படி பேசணும்னா, ஃபஸ்ட்டு ஹோ ஓ போனோ போனோ ப்ரேயர் சொல்லிடுங்க. ஹோ ஓ போனோ போனோ ப்ரேயர் பற்றி எல்லாருக்குமே தெரியும். இது சம்பந்தமான வீடியோஸ் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. ஹோ ஓ போனோ போனோ ப்ரேயர் சொன்னதுக்கப்புறம் பிரபஞ்சத்திட்ட பேச ஆரம்பிங்க. எப்படி பேசுறீங்க அப்படின்னா, பிரபஞ்சமே எனக்கு இந்த விஷயத்துல முடிவு எடுக்க முடியல, நான் எடுக்கிற இந்த முடிவு சரியா தப்பான்னு தெரியல, என்னோட முடிவு சரியா இருந்தா நீங்க எனக்கு இந்த மாதிரி சைனை காமிங்க அப்படின்னு கேட்கலாம். கேட்கறதுக்கு முன்னாடி உங்க சைனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அது அனிமல்ஸாக இருக்கலாம், பேர்ட்ஸாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். பட்டர்ஃப்ளைஸ், குதிரை, கழுகு, முயல், ஆமை, ஆந்தை, அது எது வேணாலும் இருக்கலாங்க. உங்களுக்கு உங்கள் மனசில் ஒரு ஒரு உருவம் தோணும், அனிமலோ பேர்ட்ஸோ உங்களுக்கு தோணும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணும்போதே உங்கள் மனசு ஏதாவது ஒரு சைனை சொல்லும், அதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அந்த சைன் உங்களோட அவசரத்தன்மையை பொறுத்து டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, ரெண்டு நாள் ஒரு வாரம் இப்படின்னு. அதுக்கப்புறம் யூனிவர்ஸ் கிட்ட நன்றி சொல்லிட்டு உங்கள் ரெகுலர் ஒர்க்கை பாருங்கள். நீங்கள் போகிற வழி சரியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த யூனிவர்ஸ் உங்களோட சைனை காமிப்பாங்க. இதே முழு மனுஷா நம்பிக்கையோட செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கான பதில் கிடைக்கும். இப்போது இந்த பிரபஞ்சம் வந்து எனக்கு எந்த மாதிரி சைன் காமிச்சாங்க அப்படிங்கிற என்னோட அனுபவத்தை ஷேர் பண்ண போகிறேன். என்னோட யூடியூப் சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு. புது யூடியூபர் அப்படிங்கிறதுனால எனக்கு பெருசாக கமெண்ட்ஸோ லைக்கோ சப்ஸ்கிரைபரோ வரலை. ஒரு சில பேர் மட்டும் எனக்கு நல்ல விதமாக கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரே ஒருத்தர் மட்டும் ரொம்ப நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்துருந்தாரு. என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாருன்னா, நாய்ஸ் is intolerable அப்படின்னு ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருந்தாரு. கொஞ்ச நேரத்திலேயே better you can avoid videos noise high அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் Law of Attraction பற்றி படிக்கிற பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், நாம் எந்த விஷயத்த நினச்சிட்டு இருக்கோமோ அந்த விஷயத்தை தான் ஈர்க்க தொடங்குவோம் அப்படின்னு. அதனால் நான் அந்த எண்ணத்தை மாற்றிக்கிட்டேன்.
அப்போது இது சம்மந்தமாக யார்கிட்ட கேட்கலாம்னா என் ஃபேமிலி மெம்பர்கிட்ட கேட்கலாம். ஆனால் நான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்தது அவங்களுக்கு கூட தெரியாது. அதனால என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட, முக்கியமாக என்னோடய கணவர்கிட்டையும் என்னால் கேட்க முடியல. அப்போது அந்த மாதிரி நேரத்தில் தான் எனக்கு யூனிவர்ஸ்கிட்ட கேட்கலாமோ அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அதுக்கப்புறம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி என்னை நானே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மூச்சை நல்லா இழுத்து விட்டுட்டு எனக்குன்னு ஒரு சைனை செலக்ட் பண்ணிவிட்டு யூனிவர்ஸ்கிட்ட மனசார மன்னிப்பு கேட்டுட்டு என்னோட சைன் முயல், அதை என்னிடம் காட்டுங்க அப்படின்னு கேட்டேன். முயல் நினைக்கும் போதே எனக்கு ஆமையும் ஞாபகம் வந்தது. ஏன் எனக்கு அப்படி வந்துச்சுன்னு தெரியல. ஏன் நான் முயல் செலக்ட் பண்ணினேன்னா, மற்ற பறவைகளோ இல்லை விலங்குகளோ, அதாவது கிளி, குருவி, மயில், அணில், குதிரை, வேல், பட்டர்ஃப்ளை, ரெயின்போ, இதெல்லாம் வந்து நான் டெய்லியும் பார்க்குற சைனு. அதனால் என் கண்ணுக்கு இது வரைக்கும் தெரியாத ஒன்றா இருக்கணும் அப்படின்னு நான் முயலை சூஸ் பண்ணினேன். நான் யூனிவர்ஸ்கிட்ட சைனை கேட்கறதுக்கு முன்னாடியும் ஒரு அதிசயமான விஷயம் நடந்துச்சுங்க. அது என்னன்னா, எனக்கு நெகட்டிவ் கமெண்ட் வந்துச்சு பார்த்தீங்களா? அடுத்த நாள் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு புதுசாக ஒரு லேப்டாப் வாங்கி கொடுத்துருந்தாரு. அது ரொம்பவே அட்வான்ஸ்டு லேப்டாப்பு. அந்த லேப்டாப்பில் நான் ஓப்பன் பண்ணோடனே எனக்கு கண்ணில் பட்டது என்னென்னா வாய்ஸ் ரெக்கார்டர். அந்த வாய்ஸ் ரெக்கார்டரில் இன்டர்னல் மைக் இருந்துச்சு. அதுலேயும் நாய்ஸ் சப்ரஷனோட இருந்தது. எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. அது வரையிலும் எக்ஸ்டர்னல் மைக்கு கூட இல்லாமல் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருந்தேன். எனக்கு இதை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியாக ஆயிடுச்சு. இந்த லேப்டாப் வாங்கின ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் நான் யூனிவர்ஸ்கிட்ட சைனை கேட்டேன். காலையில் கேட்டேன் யூனிவர்ஸ்கிட்ட. அதுக்கப்புறம் என்னுடைய கேட்டதுக்கப்புறம் என்னோடய ரெகுலர் ஒர்க்கை ஆரம்பிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு போனேன். நான் யூனிவர்ஸ்கிட்ட சைன் கேட்டது காலை நேரத்தில். அன்னைக்கு ஈவினிங் வரையிலுமே எனக்கு எந்த எந்த ஒரு இமேஜோ வீடியோவோ ஸ்டிக்கரோ எதுவும் என் எனக்கு தெரியல, என்னால் பார்க்க முடியல. நான் காலையிலேருந்து தேடிக்கிட்டு தான் இருந்தேன். தேடும்போது கிடைக்கல. ஈவினிங் ஆஃபீஸ் முடித்து வீட்டுக்கு வந்ததும் என் பசங்களோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். அப்போது எனக்கான முதல் முயல் சைன் கிடச்சிச்சு. என் பையன் ஒரு கட்டையில் முயலை ட்ரா பண்ணி அதில் விளையாண்டுட்டு இருந்தான். அப்போ தான் நான் அந்த சைனை பார்த்தேன். ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்துச்சுங்க. யூனிவர்சிட்டி நன்றி சொல்லிட்டு இன்னும் எனக்கு வேறு மாதிரி முயல் காமிங்கன்னு கேட்டேன். கொஞ்ச நேரத்தில் என் பொண்ணோட டிராயிங் புக்கை எடுத்துகிட்டு வந்து என்னோட கலரிங்கை பாருமான்னு காமிச்சா. அந்த புக்கில் எனக்கு அடுத்து அடுத்த முயலுக்கான சைனை இந்த யூனிவர்ஸ் காமிச்சாங்க. ஆனால் நான் கேட்டது எப்படி இருந்துச்சுன்னா, வெள்ளை வெள்ளையர்னு தானே அப்படின்னு யூனிவர்ஸ்கிட்ட சொன்னேன். அன்னைக்கு பொழுது போயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் டே அஸ் யூஷுவல் வேலைக்கு போயிட்டு ஈவினிங் வந்தேன். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம்னு இருந்தப்போ தான் என் பொண்ணு அவள் லைப்ரரியிலேருந்து எடுத்து வந்த ஸ்டோரி புக்கை எடுத்துகிட்டு வந்தா. ஒரு பேஜ் நம்பரை சொல்ல சொன்னால் நானும் சொன்னேன். அந்த பேஜ் நம்பரை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் வெள்ளை வெள்ளேர்னு ஒரு முயல் இருந்துச்சுங்க. என்னால் நம்பவே முடியலங்க. அதே புக்கில் இன்னொரு பேஜில் ஒரு முயலும் ஆமையும் இருந்துச்சு. என்னோட சைனை இந்த யூனிவர்ஸ் என்னட்ட காமிச்சிட்டாங்க. ரொம்பவே நன்றி சொன்னேன். அதே போல் அடுத்த நாள் என் பையன் ட்ரா பண்ணியிருக்கிறான் ஒரு முயலும் ஆமையும். அதுவுமே அது வந்து மூணாவது நாள். எனக்கு மூணு நாள் தொடர்ந்து ஈவினிங் நேரத்தில் இந்த யூனிவர்ஸ் என்னோட சைனை காமிச்சிட்டாங்க. அப்போ தான் சரி, நான் போகிற வழி சரியாக தான் இருக்குது அப்படின்னு நான் வந்து என்னுடைய வேலையை ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுவரையிலும் இருந்த தயக்கம் எனக்கு போயிடுச்சு. அதுக்கு இந்த யூனிவர்சிட்டியில் தான் நான் நன்றி சொல்லணும். எனக்கு அப்படி ஒரு நெகட்டிவான கமெண்ட் வரலைன்னா நான் வந்து என்னையே நான் டெவலப் பண்ணிக்க முடியாதுன்னு தான் நினச்சேன். எனக்கு வந்து அவர் ஒரு வகையில் நல்லது தான் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கும் நான் அந்த நேரத்தில் நன்றியை சொல்லிவிட்டு யூனிவர் யூனிவர்சிட்டியும் நான் நன்றியை சொல்லிட்டேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதும் ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சுன்னா மறக்காமல் யூனிவர்சிட்டி பதில் கேளுங்க, கண்டிப்பாக பதில் சொல்லுவாங்க. அப்படி உங்களுக்கு சரியான பதில் வரலைன்னா கொஞ்சம் காலம் வெயிட் பண்ணுங்கள். சீக்ரெட்ங்கிற மூவியில் சொல்கிற மாதிரி தான் கால அவகாசம் நம்மளுடைய குறிக்கோள்களை சரியா இல்லையா இல்லையான்னு தெரியப்படுத்த தேவை அப்படின்னு. அப்போ கவலைப்படாதீங்க, பதில் கிடைக்கும். நீங்கள் செலக்ட் பண்ணினது கூட தப்பாக கூட இருக்கலாம். அதுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Thank you to all. Thank you to universe.